அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒரு நில ராசி. அதே மாதிரி நில ராசி என்னென்னா கன்னி, மகரம் இதெல்லாம் வந்து நில ராசியில் சேரும். அதே மாதிரி ரொம்ப சாந்தமான விட்டு கொடுக்குற மனப்பான்மை உடையவங்க இந்த ராசிக்காரங்க தான். ஏன்னா மற்றவங்க கிட்ட அன்பாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் பாசத்துடனும் நல்ல வழியில் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மூன்று ராசிக்காரங்களும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விட்டு கொடுக்குற மனப்பான்மை நிறையவே இருக்கும். இந்த ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப நிதானமானவங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிகம் நிறைந்தவங்க இந்த மூணு ராசிக்காரங்களும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால மனதில் என்னென்ன ஓட்டங்கள் ஓடுதோ அதை யாராலும் யூகிக்க முடியாது. ஏனென்றால் அவங்க தங்களுடைய திட்டங்களையும் யுக்திகளையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரகசியமாக வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் என்ன செய்தாலும் யாருக்கிட்ட பழகினாலும் தன்னுடைய இலக்கு என்ன, தன்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு அதில் மட்டும் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. கனவுகளை எப்படி நிறைவேற்றுவது அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோள் உடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனதில் எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குறிக்கோளை நம்ம எப்போ அடையணும் அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயலையும் ரொம்ப தைரியமாக செயல்படக்கூடியவங்க. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொ குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நான் சொன்ன குணாதிசயெல்லாம் ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் பார்த்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்ககிட்டையும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு களை கட்டும் அப்படின்னே சொல்லலாம்.
பிள்ளைங்க மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்தில் நடைபெறும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த டைமு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அன்பர்கள்லாம் சின்ன சின்ன வாக்குவாதத்தினால பிரிந்து தனியாக இருந்திருப்பீங்க. அது அவங்கெல்லாம் ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பழுதான மின்சார பொருள்கள், மின்சாதன பொருள்கள் இதெல்லாம் மாட்டிட்டு புது மின்சாதன பொருள்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சில ரிஷபராசி அன்பர்களுக்கு தந்தை வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனசஞ்சலமும் ஏற்படுறதுனால ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். நீண்ட நாட்களாக ஒரு இடத்துக்கு செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் நினைத்த இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்களுக்கு செல்லணும், அதுவும் வெளி மாநிலங்களில் இருக்கிற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லணும் அப்படின்னு நிறைய நில திட்டம் தீட்டி வைத்திருந்திருப்பீங்க. ஆனால் அதிலலாம் போக முடியாமல் சூழ்நிலை சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த வ அந்த வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கிற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுவாங்க. உங்களுடைய ஆலோசனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஷேர் மூலயமா ஓரளவுக்கு பண வரத்தும் வருமானமும் கிடைக்கும். மா இந்த வாரம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய்மாமன் வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாய்மாமன்கிட்டயோ அல்லது தாய்மாமன் உறவு வழியில் இருக்கிறவங்கக்கிட்டயோ பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நிர்வாகத்தினரோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுவாங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்கள் அவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டு தெளிவு பெற்றுக்குவாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பணியில் கூட அவங்க உதவிகரமாக உங்களுக்கு செயல்படுவாங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பற்று வரவு ஓரளவுக்கு சுமூகமாகவே இருக்குது. மறைமுக போட்டியெல்லாம் ஓரளவுக்கு முறியடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். எதிரி யார், நண்பன் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். சக வியாபாரிங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப இணக்கமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிரடியாக பேச வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பேசுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சற்று சிரமம் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் பெரிய அளவு பாதிப்பு எதுவும் இருக்காது. ஏன்னா அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் சோர்வு, டயர்ட்னஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இந்த வாரம் அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். வருகின்ற நாட்களில் சாதகமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு, ஒன்பது ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும், புதிதாக எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாதீங்க. முக்கியமாக வண்டி வாகனங்களில் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. அது மட்டும் இல்லாமல் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டுட்டு வாங்க. இப்படி தொடர்ந்து வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில செம்பருத்தி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. செம்பருத்தி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியை வந்து வியாழக்கிழமையில மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வர்றதுனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குழப்பங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும். மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயங்களும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.